டே சத்தியமூர்த்தி, டே கேதீஸ்வரன், பல்வேறு வைத்தியர்களுக்கு வந்து வெளியில போறதுக்கே வெட்கமான ஒரு நிலைமையை உருவாக்கி வைத்தியர்களுடைய கடமையிலே பல்வேறு குறைபாடுகள் காணப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் செந்தூரன். அப்ப இன்றைக்கு அண்மையில் நடந்து கொண்டிருக்கிற சில விடயங்கள் சம்பந்தமாக நான் எனது கருத்துக்களை உங்களுக்கு கலந்துரையாடலாம் என்று யோசிக்கிறேன். அப்ப உண்மையிலேயே அன்பான பொதுமக்களுக்கு எங்களுடைய பாராட்டுக்கள். உண்மையிலே நீங்கள் உங்களுடைய உரிமைக்காகவும் உங்களுடைய தேவைக்காகவும் போராடி இருக்கிறீர்கள். அது கட்டாயம் நீங்க செய்ய வேண்டிய விடயம். இதிலே வந்து எங்களுக்கு கவலையான விடயம் என்னவென்று சொன்னால், நீங்கள் உண்மையிலேயே உங்களோட உரிமைக்காக போராடினீர்களா அல்லது வைத்தியர்கள் மீது இவ்வளவு காலமும் இருந்த காழ்ப்புணர்வை தீர்ப்பதற்கு இது ஒரு நல்ல சந்தர்ப்பமாக பாவித்தீர்களா என்பது உண்மையிலேயே எங்களுக்கு இன்றைக்குமே சந்தேகமாக இருக்கிறது. பல ஊடகங்கள், பல சமூக வலைத்தளங்கள் மற்றும் இந்த ஃபேஸ்புக் பதிவுகள் போன்றவை, அதில் போடுற காமெண்ட்ஸ் வந்து வைத்தியர்களை டார்கெட் பண்ணி நமக்கு பல்வேறு வைத்தியர்களுக்கு வந்து வெளியில போறதுக்கே வெட்கமான ஒரு நிலைமையை உருவாக்கி இருக்கிறது மிகவும் கவலையான விடயம். ஒரு சில வைத்தியர்கள் என்ற நடவடிக்கையை வைத்துக்கொண்டு யாரோ சொன்ன ஒரு பொய்யான தகவலை வைத்துக்கொண்டு நீங்க ஒட்டுமொத்த வைத்தியர்களையும் வந்து குற்றவாளிகளாகவும் கள்ளர்களாகவும் வந்து சித்தரிச்சு அது தொடர்பான பதிவுகள் இடுறது மிகவும் கவலையான விடயம். சில பதிவுகள் பார்த்தேன், டே சத்தியமூர்த்தி, டே கேதீஸ்வரன் என்று சொல்லி எல்லாம் நிறைய போட்டுக் கொண்டிருக்கிறீர்கள். அது வந்து உங்களுக்கே ஒரு அநாகரிகமான விடயம். இன்றைக்கு நான் சொல்ல போற விடயங்களை கூட நீங்க இருக்கின்ற மனநிலையில, உங்களுடைய வேகத்துல, உங்களுடைய ஆக்ரோஷத்துல வந்து நீங்க பொறுமையா இருந்து கேட்க மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும். இருந்தபோது நான் சில விஷயங்களை உங்களுக்கு தெளிவுபடுத்த விரும்புகிறேன். எனக்கும் கொமெண்ட்ஸ் வரும் டே செந்தூரன் என்று சொல்லி, அது பரவாயில்லை. உங்களுக்கு சில நேரம் நல்ல வெள்ளையா கண்ணாடி போட்டு கொண்டு கதைச்சா தான் சின்ன பிடிக்கும் மாதிரி இருக்கும். பரவாயில்ல, நான் என்ன செய்யறது, நான் கருப்பா இருந்து உங்களுக்கு கதைக்கிறேன். ஆனா முக்கியமான வெள்ளையான சில விஷயங்களை கதைக்கிறேன். நீங்க தயவு செய்து அதை கேளுங்கோ. உண்மையிலேயே வந்து நீங்க உங்களுக்கு கிடைச்ச சில பொய்யான தகவல், பிழையான வழிநடத்தலால வந்து இந்த வைத்தியர்கள் எத்தனையோ காலமாக இவ்வளவு சிரமங்களின் மத்தியில் உங்களுக்கு செய்த சேவைகளை வந்து நீங்க ஒரு நிமிஷத்துல தூக்கி தூக்கி எறிஞ்சிட்டீங்க. அது வந்து சில பேர் திட்டமிட்டு, சில ஊடகங்கள் திட்டமிட்டு செய்த இதுல வந்து அவர்கள் வெற்றி கண்டிருக்கிறார்கள். உண்மையிலேயே உங்களுக்கு நாங்கள் குழந்தை பிரசவத்திலிருந்து, கர்ப்பவதியிலிருந்து, 5 வயசுக்குட்பட்ட பிள்ளைகளாக எவ்வளவு அன்பாக, எவ்வளவு ஆதரவாக ஒவ்வொரு பிள்ளையுமே நாங்கள் எல்லாரும் எங்கட பிள்ளைகள் மாதிரி பார்த்திருக்கிறோம். இது எவ்வளவு நோயாளிகளை வந்து நாங்கள் சிகிச்சை அளிச்சிருக்கிறோம். இவ்வளவு சத்திர சிகிச்சைகளை செய்திருக்கிறோம். இவ்வளவு கதைகள், இவ்வளவு யுத்த காலத்துல, அதுக்கு பிறகு எல்லாம் இவ்வளவு நாங்க செய்திருக்கிறோம். நீங்க வெளிநாட்டுல இருந்து இவ்வளவு கனவேர் கதைக்கிறீங்க. உங்களால கைவிடப்பட்ட இங்கே இருக்கிற பெற்றோர்களுக்கு வந்து நாங்கள் ஒரு கதை, அவை இந்த கதை கேட்கிற நண்பர்களாக கூட இருந்திருக்கிறோம். சில சந்தர்ப்பத்துல வைத்தியர்கள் தங்களோட சொந்த செலவுல கூட நிறைய விஷயங்களை வந்து இந்த விடுதிகளுக்கு, தங்களுடைய சில நோயாளிகளுக்கு, அனாதரவான நோயாளிகளுக்கு எல்லாம் செய்திருக்கிறார்கள். அவை எல்லாவற்றையும் நீங்க ஒரே நிமிடத்துல தூக்கி எறிஞ்சது வந்து எங்களுக்கு உண்மையிலேயே ஒரு மிகப்பெரிய கவலையான விடயம்.
நாங்கள் இந்த முறை சொல்லப்பட்ட சில குற்றச்சாட்டுகள் தொடர்பாக என்னாலான சில விளக்கங்களை நான் உங்களுக்கு வந்து அளிக்கிறேன். அதை வந்து நீங்க ஏற்றுக்கொள்றது உங்களுடைய விருப்பம், ஏற்றுக்கொள்றதா ஏற்றுக்கொள்ள இல்லையான்னு சொல்லி. வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகள்ல வந்து முதலாவதாக வந்து இந்த 400 மில்லியன் கட்டடத்துக்கு ஒதுக்கப்பட்டதாகவும் அதை 200 மில்லியனை யாரோ பொக்கெட்டுக்கு தூக்கி கொண்டு போனதாகவும் சொன்னார்கள். மக்கள் அதை நம்பினார்கள். உண்மையிலேயே இந்த கட்டடம் கட்டுறது வந்து 2015ஆம் ஆண்டு டாக்டர் கோதாசன் என்பவர் வந்து மருத்துவ அத்தியட்சராக இருக்க அந்த நேரம் மாகாண சபை இருந்தது. டாக்டர் சத்தியலிங்கம் வந்து சுகாதார அமைச்சராக இருந்தவர். அப்ப ஒதுக்கப்பட்ட 400 மில்லியன் நிதி உண்மையிலேயே அந்த நேரம் 400 மில்லியன் என்பது வந்து இந்த கட்டடத்தை முற்றுமுழுதாக பூரணப்படுத்தி உபகரணங்களும் வாங்குவதற்கு போதுமான அளவு நிதி அது. இருந்த போதிலும் டாக்டர் சத்தியலிங்கத்தின் சஜஷன்ல, ஆலோசனையின் பேர்ல போர்ட் ஆஃப் மினிஸ்டர்ஸ் என்று அவர்களுடைய கூட்டத்தில் வந்து எடுக்கப்பட்ட முடிவு தான் 200 மில்லியனை வந்து வவுனியாவில் ஒரு அவசர சிகிச்சை பிரிவை கட்டுவதற்கு ஒதுக்குவதுன்னு சொல்லி. அப்ப இப்ப பாத்தீங்கன்னா இன்றைக்குமே வவுனியால அந்த பில்டிங் வந்து முடியலைண்டே கிட்டத்தட்ட 9 வருஷம் ஆகுது. அப்ப அதுவும் அங்க நடந்து கொண்டிருக்கு. இங்க இது கட்டி முடிக்கப்பட்டு 2022 தான் அது கட்டி முடிக்கப்பட்டு பூரணப்படுத்தப்பட்டது. அதற்கு பிறகு உபகரணங்கள் சிலது கிடைத்தாலுமே எல்லா உபகரணமும் இல்லாமல் நீங்கள் டக்குண்டு மேசக்கத்தியை வச்சு வெட்டுற மாதிரி நீங்க ஒன்றுமே இதுல வச்சு ஒன்றுமே செய்ய இயலாது. அப்ப அதால இந்த முறையும் ஒவ்வொரு வருடமுமே கிடைக்கிற குறைஞ்ச அளவு நிதியில வந்து பங்கிட்டு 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 இது வந்து இதுக்குரிய ஒதுக்கீடுகள் செய்யப்பட்டு கொண்டிருக்குது. அப்ப இதுதான் உண்மையான நிலைமை. இதுல களவெடுத்துட்டான், 200 மில்லியனத்துக்கு பொக்கெட்டுக்கு போட்டான்னு சொல்லி சொன்ன ஒரு பொய்யான தகவலை வந்து நீங்கள் ஆராயாம எடுத்த முடிவுல தான் இவ்வளவு பிரச்சனையும் உண்மையா துவங்கினது. அடுத்ததாக வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு, உபகரணங்கள் ஒன்றையும் காண இல்லை, இதை தூக்கி கொண்டு போட்டாங்க, இதை கொண்டு எங்க வித்துட்டாங்கன்னு சொல்லி. மருத்துவ உபகரணத்தை கொண்டு போய் அதுல இருக்கிற இதுல கொண்டு ஒருத்தரையும் ஒன்றும் கொண்டு போயிடலாம், அது அப்படியே எல்லாம் இருக்குது, அங்கேயே இருக்குது, ஒன்று பாவிக்கப்படாம இருக்கு. சொல்லப்பட்ட குற்றச்சாட்டுகளை நாங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடியது வந்து இன்னும் கொஞ்சம் கூடிய அக்கறை எடுத்து இதை வெகு விரைவாக துவங்குறதுக்குரியது அல்லது இன்னும் டொனேஷன்ஸ் எடுத்து இதை வந்து வெகு விரைவாக துவங்கி இருக்கலாம். அந்த இடத்துல அவைக்கு இருந்த மிகப்பெரிய பிரச்சனை வந்து ஸ்டாஃப் ஷார்டேஜ். உங்களுக்கு தெரியும், யாழ் மாவட்டத்துல வந்து கிட்டத்தட்ட 40 வீதமான தாதிய வெற்றிடங்கள் காணப்படுது, 50 வீதமான குடும்ப நல உத்தியோகத்தர்கள் வெற்றிடம் காணப்படுது. குடும்ப நல உத்தியோகத்தர்கள் உங்களுக்கு தெரியும், வெளிக்களத்திலையும் மகப்பேற்று விடுதிகளையும் வேலை செய்கிறவர்கள். அப்ப இதுல வந்து மிக பல்வேறு பயிற்சி, இவர்களுக்கான பயிற்சிகள் ஆரம்பிக்கப்பட்ட போதிலும் யாழ்ப்பாணத்திலிருந்து இதற்காக போற ஆட்கள் வந்து குறைவு. உங்களுக்கு தெரியும், எங்களோட சமூகத்துல வந்து தாதியர்கள் அல்லது குடும்ப நல உத்தியோகத்தர்களுக்கு போற ஆட்கள் எண்ணிக்கை குறைவு. அப்ப இதுல வந்த போராட்டத்துக்கு வந்த ஆட்கள், போராட்டத்துக்கு நின்று கணக்க கதைச்ச ஆட்கள், உங்களோட பிள்ளைகள், உங்களோட தங்கச்சி, உங்களோட தெரிஞ்ச உங்களோட உறவுக்கார பெண்களை வந்து நீங்க இதுக்கு அனுப்புவீங்களா? எல்லாரும் அனுப்புவீங்களான்னு சொன்னா எங்களுக்கு வெகு விரைவிலே யாழ் மாவட்டத்தை சேர்ந்த உத்தியோகத்தர்கள் வந்து இதை வந்து நிரப்புற ஒரு சந்தர்ப்பம் ஒன்று எங்களுக்கு இருக்கும். இதுதான் அதன் உண்மையான நிலை.
அடுத்ததாக வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு ஜெனரேட்டர் வந்து வாங்க இல்லை, ஜெனரேட்டர் இல்லாம இருக்கு என்று சொல்லி. உண்மையிலேயே ஜெனரேட்டர் வந்து நீங்க இதை வந்து பொய், இதை வந்து பெரிய விஷயம், இதை வந்து நாங்க மூடி மறைக்க இயலாது, பொய் சொல்ல இயலாது. நீங்க யார்கிட்டையும் விசாரிச்சு பார்க்கலாம். ஜெனரேட்டர் பல்வேறு சிரமங்களின் மத்தியில கடந்த வருடம் நிதி ஒதுக்கப்பட்டு ஜெனரேட்டர் வாங்கப்பட்டு அது வந்து இங்க வந்து சேராம இருக்குது. அப்ப வந்து சேரைக்கு இங்க ஜெனரேட்டர் ரூம் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ண போறோம். அது கிரேன்ல கொண்டு வந்து இறக்க வேண்டிய ஜெனரேட்டர், எங்கட வீட்டுல இருக்கிற மண்ணெண்ணெய் ஜெனரேட்டர் மாதிரி இல்லை, கொண்டு வந்து அதை உடனே ஃபிக்ஸ் பண்ண வேணும். அப்ப அதுக்குரிய ஆயத்தங்கள், அதுக்குரிய இது நான் பல்வேறு கூட்டங்கள்ல கலந்து கொள்ளே இது தொடர்பாக கதைக்கப்பட்டு கொண்டே இருக்கும். முன்னைய வைத்திய அத்தியட்சர் வந்து ஏதாவது கரைச்சல் கொடுத்து கொண்டே இருப்பார், அதை பூட்டுங்கோ, இதை செய்யுங்கோ, அதை செய்யுங்கோ. அப்ப இது அரசாங்க திணைக்களத்துல வந்து உடனடியாக எல்லாத்தையும் செய்யறது வந்து நடைமுறைக்கு மிக பெரிய கஷ்டங்களான விஷயங்கள். அடுத்ததாக வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு வந்து வைத்தியர்களுடைய கடமை தொடர்பாக. உண்மையிலேயே அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேணும். வைத்தியர்களுடைய கடமையிலே பல்வேறு குறைபாடுகள் காணப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த 10 நாள் அன்அஃபிஷியலாக லீவ் எடுக்கிறது, 20 நாள் வேலை செய்யறது, 10 நாள் அன்அஃபிஷியலாக வேலை செய்வது என்பது இலங்கை முழுவதும் உள்ள ஒரு நடைமுறை. அது பிழையான ஒரு நடைமுறை. பெரும்பாலும் வடபகுதி வைத்தியசாலைகளிலே தென்பகுதியில் இருந்து வருகின்ற வேற்றுமொழி பேசுகிற வைத்தியர்களுக்கு சலுகை கொடுத்து அவர்களை கவர்வதற்காகத்தான் இந்த நடைமுறை வந்து பல வருடங்களாக, மேபி சில வருடங்களாக வந்து நடைமுறையில் இருக்கிறது. பிழையான நடைமுறை. அப்ப அவர்கள் குடும்பத்தை பிரிந்திருப்பதால் தொடர்ச்சியாக இங்கு கடமையாற்றிவிட்டு 10 நாட்கள் அவர்கள் ஓய்வெடுப்பார்கள். மற்ற வைத்தியர்கள் அந்த 10 நாள் வந்து தொடர்ச்சியாக அப்ப ஒவ்வொரு 10 10 நாள் அவர்கள் செய்வார்கள். அப்ப இது தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அப்ப கடமை நேரத்துல வந்து டாக்டர் இல்லைன்றது பிழை. டாக்டர் மட்டுமில்லை, எல்லா உத்தியோகத்தர்களும் கடமை நேரத்தில் இல்லாத பிழை. இருந்த போதிலும் இது ஒரு நடைமுறையாக போய்கொண்டிருக்கிறது. இது இப்படியே இருக்க, நாங்கள் 2023ஆம் ஆண்டு இந்த சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில சிகிச்சை அளிக்கப்பட்ட நோயாளி என்ற விவரத்தை ஒருக்கா உங்களுக்கு சொல்றேன், நீங்க பாருங்க. எமர்ஜென்சி யூனிட்ல, அவசர சிகிச்சை பிரிவுல வந்து 2023ஆம் ஆண்டு 3310 பேருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டுள்ளது. பீடியாட்ரிக் வார்டு, குழந்தை பிள்ளை வார்டுல வந்து 1556 பேருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டுள்ளது. மெடிக்கல் வார்டுல வந்து, மருத்துவ விடுதியில வந்து பொது மருத்துவம் 6157 பேருக்கு வந்து தங்கி சிகிச்சை அளிக்கப்பட்டுள்ளது. சர்ஜரி வார்டுல, அதாவது சத்திர சிகிச்சை பிரிவிலே சத்திர சிகிச்சை செய்யப்பட்டுள்ளது. 6149 பேருக்கு வந்து சத்திர சிகிச்சை விடுதியிலே சிகிச்சை அளிக்கப்பட்டுள்ளது. ஜினனாப்ஸ் சொல்றோம், அதாவது வந்து மகப்பேற்று விடுதியில வந்து மகப்பேறு 25 பேருக்கு மேல நடைபெற்றிருக்கு. ஆனா தங்கி சிகிச்சை பெற்றிருக்கணும் 869 பேர் சிகிச்சை பெற்றிருக்கணும். இது தவிர டயாலிசிஸ் யூனிட், அதாவது வந்து சிறுநீர் சுத்திகரிக்கும் இயந்திரங்கள் பொருத்தப்பட்ட தொகுதி பாவிக்கப்பட இல்லை, நான் வந்து இயக்கினான் சொல்லினேன். 2023ல வந்து 2063 பேருக்கு வந்து டயாலிசிஸ் செய்யப்பட்டிருக்கு. அதாவது குருதியை சுத்திகரிக்கிற பிளட் யூரியா கூட குருதியை சுத்திகரிக்கிற செயற்பாடு வந்திருக்கு. அப்ப இப்ப கேள்வி வந்து இதெல்லாம் யார் செய்தது? ஏலியன்ஸ் செய்துச்சுமா? செவ்வாய் கிரகத்திலிருந்து செய்துச்சு, ஆவி செய்துச்சு, ஆவியல் செய்தா, டாக்டர் ஒருத்தரும் விடுதியில இல்ல வேலை செய்யலாம். அப்ப இது எல்லாத்தையும் நீங்க நம்ப முதல் யோசிக்கணும். அங்க போய் சிகிச்சை பெற்றவர்கள், உங்களோட குழந்தைகளுக்கு சிகிச்சை அளிச்ச நீங்கள் எத்தனையோ உயிரை காப்பாத்தின மக்கள் வந்து நீங்க அதை வந்து நீங்க யோசிச்சிருக்கணும் சில முடிவுகள் எடுக்க முதல். அடுத்ததாக இந்த பிணம் சம்பந்தமான குற்றச்சாட்டு. உண்மையிலேயே இந்த மரண விசாரணை அல்லது உடற்கூட்டு பரிசோதனை செய்யப்பட்டு அல்லது செய்யப்படாமல் இறந்தமைக்கான காரணம் கூறி உடல்களை விடுவிப்பது வந்து சட்ட வைத்திய அதிகாரியினுடைய கடமை. அப்ப அந்த இடத்துல சாவகச்சேரி போன்ற இடங்கள்ல வந்து கன்சல்டன்ட் சட்ட வைத்திய அதிகாரி இல்லாட்டியுமே மருத்துவ அதிகாரி ஒரு ஆள் வந்து அதை வந்து சுரிய விசாரணையின் பின் விடுவிப்பது வழமை. அந்த இடத்திலே நான் அறிந்த வகையிலும் கூட சில பண பரிமாற்றங்கள், பணம் கேட்பது வந்து நடைபெற்றிருக்கின்றது. அப்ப இது இன்று நேற்றில் 2015ஆம் ஆண்டு அப்போது இருந்த வைத்திய அத்தியட்சகர் வந்த வைத்திய அத்தியட்சகர்னால் பணம் கோரப்பட்டு பணம் வாங்கும் போது எடுக்கப்பட்ட வீடியோ வந்து அந்த காலத்துல வந்து நிறைய சர்க்குலேட் பண்ணி கொண்டிருந்தது. அவர்கள் அந்த பணத்தை உறவினர்கள் வந்து அந்த வீடியோவை கொண்டு பல்வேறு இடங்களுக்கும் சென்றார்கள். அப்போது இந்த ஃபேஸ்புக் போராளிகள், இந்த போராளிகள் எல்லாம் எங்கிருந்தார்கள்னு சொல்லி எனக்கு உண்மையே தெரியல. அந்த அப்ப இருந்த வைத்திய அத்தியட்சகர் தான் இன்றைக்கு இந்த பிழையான தகவல் எல்லாத்தையும் தொகுத்து தற்போதைய வைத்திய அத்தியட்சகருக்கு கொடுத்து இதை வந்து அவருடைய ஆலோசகர், அவருடைய வழிகாட்டியாக இன்றைக்கு செயற்பட்டு கொண்டிருக்கிறார் என்பதுதான் மிகவும் கவலையான விடயம். உண்மையிலேயே இவ்வாறான நாங்கள் எதிர்பார்ப்பது என்ன குற்றச்சாட்டு என்றாலுமே இதில் வைக்கப்பட்ட பெரும்பாலான குற்றச்சாட்டுகள் விசாரணை நடைபெற்று குற்றம் நிரூபிக்கப்பட்டால் தண்டிக்கப்பட வேண்டும். அதே போன்று வைத்தியர்கள் என்றால் கூட இவ்வாறான குற்றச்சாட்டுகள் நிரூபிக்கப்பட்டால் தண்டிக்கப்பட வேண்டும். கடந்த காலங்களில் நாங்கள் விட்ட தவறு, எங்களுக்கு விருப்பமில்லாத ஒரு விஷயம் வந்து இந்த சில குற்றங்கள் வந்து நிரூபிக்கப்பட்ட போதிலும் தண்டனைகள் வழங்கப்படவில்லை. அது அப்பப்போ தண்டிக்கப்பட்டிருந்தால் வந்து இன்றைக்கு இவ்வாறான பொய் குற்றச்சாட்டுகளை பெருமளவில் கேட்பதற்கும் மக்கள் நம்புவதற்கும் இடம் இருந்திருக்காது என்பது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. அடுத்ததாக இன்னொரு விடயத்தை நான் குறிப்பிட விரும்புகின்றேன். இந்த சிறிய ஒரு பொய் சொன்னவுடனும் இவ்வளவு மக்கள் வந்து ஒன்றாக திரண்டு வைத்தியர்களுக்கு எதிராக போராடியதற்கு உண்மையிலேயே ஒரு காரணம் இருக்கின்றது. ஒன்று பிழையாக வழிநடத்தப்பட்டதாக இருக்கலாம். இன்னொன்று அவர்கள் பல்வேறு சந்தர்ப்பங்களில் பல்வேறு கட்டங்களில் வந்து சில விஷயங்களை அனுபவித்திருக்கிறார்கள். இதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இதை எமது வைத்திய நண்பர்களுக்கு நான் சொல்லக்கூடிய விஷயம், நான் என்னுடைய நண்பர்கள், என்னுடைய வைத்திய நண்பர்கள் தனிப்பட்ட ரீதியிலே அனுபவித்த விடயங்கள், போதனா வைத்தியசாலையா இருக்கலாம், வேறு வைத்தியசாலையில இருக்கலாம், தாதியர்களுடைய அசண்டை இனம், வைத்தியர்களுடைய அதீத பெரும் தன்மை, தாங்கள் ஏதோ பெரிய எங்கேயோ இருந்து வந்த மாதிரி, நல்ல படிக்கக்குள்ள ஒண்டா திரிஞ்சு ஒண்டா பழகின ஆக்கள் கூட இன்றைக்கு சில நேரத்தில் கண்டுட்டு மெட்ட பக்கம் பார்த்தோண்டு போற காலங்களும் இருக்கு. அப்ப இது எல்லாத்துக்குமா சேர்ந்து விழுகிற அடிதான் இன்றைக்கு பொதுமக்களால் இப்படி கொண்டு வருது. அப்ப ஒரு சரியான அறிவுறுத்தல் வழங்கப்படுற இல்லை, நோயாளிகளோட அன்பா கதைக்கிற இல்லை என்ற குற்றச்சாட்டு எல்லாம் பெரும்பாலும் உண்மை. அப்ப அதுகள் எல்லாத்தாலையும் பாதிக்கப்பட்டு கொண்டிருந்த மக்கள் ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கல இதை வந்து எதிர்க்கினோம். அதான் இதுல நாங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டிய விஷயம் வந்து, அப்ப இனியாவது திருந்தோணும். நான் நினைக்கையில திருந்துறதுக்கான சந்தர்ப்பங்கள் சரியான குறைவா இருக்கும். அப்ப இதுல போய் நாங்கள் அட்மினிஸ்ட்ரேட்டரை குறை சொல்றதை விட நாங்கள் திருந்துறது வந்து ஒரு மிகவும் முக்கியமான ஒரு விடயமாக இங்கே கருதப்படுகிறது. அடுத்ததாக இந்த பாடசாலைக்கு போதைப் பொருள் விநியோகமோ போதை விநியோகம் என்று சொல்லி சொல்லப்பட்ட ஒரு சும்மா சொல்லிட்டு போன ஒரு விஷயத்தை அதை எடுத்து அதுக்கு படம் கிரியேட் பண்ணி அதுக்கு வீடியோ கிரியேட் பண்ணி அதை வந்து ஒரு பெரிய குற்றச்சாட்டா எல்லாருமே கதைச்சு கொண்டிருக்கணும். உண்மையிலேயே அது என்னென்னு எங்களுக்கு ஒருத்தருக்குமே விளங்க இல்லை. எங்களுக்கு வந்து யாழ் மாவட்டத்துல 14 சுகாதார வைத்திய அதிகாரிகள் பிரிவுகள் இருக்குது. அதுக்கு கீழே பொது சுகாதார பரிசோதகர்கள் இருக்கிறார்கள். அப்ப உண்மையிலேயே இதுல ஒரு பகுதிக்கு ஒரு விஷயத்தை சொல்லலாம். சில பாடசாலைகள், பிரபல பாடசாலைகளுக்கு முன்னுக்கு கச்சான் விற்கிற ஆட்சி கூட துன்பத்தை அனுபவிக்கிறோம். அதுல கச்சான் விற்க நாங்க விடுறே இல்லை, இனிப்பு விற்க விடுறே இல்லை. ஒரு தெரியும். அதுல என்னன்னு சொன்னா அது சர்க்குலர்ல இருக்குது, நீங்க பாடசாலை கிட்ட ஒன்றுமே விற்க வேண்டாம். இது பாடசாலை கிட்ட இருக்கிற கடைகள் அடிக்கடி பரிசோதிக்கப்படும். அதுல பாக்கு வித்தா கூட அவர்களுக்கு சட்ட நடவடிக்கை எடுத்து அப்படி நிறைய நடந்திருக்கு. அதை விட பாடசாலையில் எத்தனை ஆசிரியர் இருக்கணும், எத்தனை அதிபர் இருக்கணும், எத்தனை மாணவ தலைவர்கள் இருக்கணும், எவ்வளவு பெற்றோர் இருக்கணும், இவ்வளத்தையும் தாண்டி பாடசாலைக்கு போதைப் பொருள் கொடுத்தோன்னு சொல்லி ஒரு பொய்யான குற்றச்சாட்டை நம்பி முட்டாள்தனமாக இவ்வளவு பேர் அதை வந்து கமெண்ட் பண்ணி கொண்டிருக்கிறீங்க. பாடசாலைக்கு ஒரு சத்து குடிசை கொடுக்குறோம்னா கூட சுகாதார வைத்திய அதிகாரிக்கோ பொதுச்சுகாதார பரிசோதகருக்கோ தெரியாமல் வெளியிடத்துல இருந்து ஒருத்தருமே உள்ளுக்கு ஒன்றுமே செய்யல. இதுதான் உண்மை. இதை தவிர இனி நீங்க நம்புறது நம்பாத அது எனக்கு தெரியல. இப்ப இந்த இடத்துல நாங்க ஒன்று எதிர்பார்க்கிறோம். இப்ப நீங்க கடகடண்டு பொய்யான குற்றச்சாட்டை சொல்லியாச்சு, பாராளுமன்றத்துல கதைச்சாச்சு, கூட்டத்துல கதைச்சாச்சு, ஃபேஸ்புக்ல போட்டு போட்டு தாக்கியாச்சு, எல்லா வைத்தியர்களையும் குற்றவாளிகள் ஆக்கியாச்சு. சில வைத்தியர்கள் வேலைக்கே போகல, இப்ப 2-3 நாளா சிக் போட்டுட்டு நிக்கணும். அப்ப அவர்களுக்கு மனம் வந்து அவ்வளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கு. சாதாரண விதத்துல வந்து நோயாளிகளை பார்க்கறது கஷ்டமா இருக்கு. இவ்வளவு குற்றத்தையும் செய்த பிறகு இந்த குற்றங்கள், அவர்களால் குற்றஞ்சாட்டப்பட்ட குற்றங்கள் நிரூபிக்கப்படாவிட்டால் குற்றஞ்சாட்டவர்கள் கட்டாயமாக மிகப்பெரிய ஒரு தண்டனையை வந்து அவர்கள் எதிர்கொள்ள வேணும். சில நேரம் ஃபேஸ்புக் போராளிகள் வந்து தப்பிடுவினம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபேஸ்புக் போராளிகள் இன்றைக்கு மாறி எழுதினம். நேற்றையான் கேபிட்டல் டிவி இன்டர்வியூ பார்த்துருப்பீங்க. பாவம், அந்த இன்டர்வியூ எடுத்தால் ஏன்டா நான் இன்டர்வியூக்கு வந்தேன்னு சொல்லி இதை மூத்து ஒரு மாதிரி கஷ்டப்பட்டு அந்த இன்டர்வியூ முடிச்சார். இன்றைக்கும் நிறைய மீம்ஸ்கள், நிறைய கமெண்ட்ஸ்கள் ரங்கி கொண்டிருக்கு. சந்திரமுகி, கங்கா வந்துட்டா அப்படி இப்படின்னு சொல்லி. அப்ப யார் போடுறோன்னு சொன்னா டாக்டர்ஸ் இல்லை. அப்ப நீங்க கணவர் கேட்ட நீங்க ஏன் டாக்டர்ஸ் அமைதியா இருக்கிறீங்க, அமைதியா இருக்கிறீங்க, அமைதியா இருக்கிறீங்க, இதுக்காக தான் அமைதியா இருந்தாங்க. இப்ப கூட கதைக்க வேண்டி வந்தது வந்து நீங்கள் எல்லாருக்கும் பாதிப்பு விளைவிக்க, மற்றபடி நாங்கள் வாய் திறந்தா நிறைய பிரச்சனை வரும்ன்றதுக்காக தான் நாங்கள் உண்மையிலேயே அமைதியா இருந்தாங்க. இன்றைக்கு போட்டி தூக்கி தலையில வச்சு கொண்டாடினாக்கள் வந்து இன்றைக்கு கங்காண்டு போடுறீங்க, இவருக்கு என்ன நடந்ததுன்னு போடுறீங்களா? அப்ப நீங்க ஃபேஸ்புக் போராளிகள் மிகவும் அவதானமாக ரெண்டு பக்கம் கதைக்காம ஒன்று சப்போர்ட் பண்ணா சப்போர்ட் பண்ணலாம், எதிர்த்தா எதிர்க்கலாம், ஒரே பக்கம் நிற்கிறது வந்து மிகவும் ஒரு உங்களுக்கு ஒரு நல்ல பெயரை வந்து தரும்னு நான் நினைக்கிறேன். அடுத்ததாக சொல்லப்பட்ட குற்றச்சாட்டு மருந்துகளை விற்றல். ஆஸ்பத்திரியில் இருக்கிற மருந்து எல்லாத்தையும் கொண்டு வந்து எடுத்துக்கொண்டே வெளியில விற்கிறாங்க. அப்ப அந்த மக்கள் வந்து ஒரு கற்பனையில யோசிச்சிருப்பினோம், பேமெண்ட் மாதிரி வெளியில வச்சு மருந்து போத்தல் அடுக்கி இப்படி வித்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி. அப்ப இதெல்லாம் நம்புறதுக்கு உண்மையிலேயே வந்து மருந்துகளை விற்க இயலாது. மருந்துகள்ல வந்து உண்மை எல்லா ஒவ்வொரு சின்ன மருந்துல கூட அரசாங்க லட்சணமே தெளிவாக அடிக்கப்பட்டிருக்கும். அப்ப அந்த அரசாங்க லட்சண மருந்துகளை நீங்க வாங்கிக்க உங்களுக்கு தெரியணும், அது அரசாங்க லட்சணம் இருந்தா வந்து அது வந்து அரசாங்கம் மருந்து. அப்ப நீங்க அந்த நேரம் முறப்பட்டிருக்கலாம். சும்மா ஒரு ஆள் வந்து அரசாங்க மருந்து வில்வடுதுன்னு சொல்லி அதுக்கு ஓடிட்டு இருக்கு, மருந்தை வந்து என்றது இருக்கு, ஒவ்வொரு வருஷம் கணக்கெடுப்பு இருக்கு, எல்லாமே இருக்கு. அப்ப இப்படி இருக்க சரி தவறு நடந்திருந்தா கூட அந்த மருந்து எங்க விக்குது, ஒரு எந்த ஒரு ஆதாரமுமே இல்லாமலே மருந்து விக்குது மருந்து விக்குதுன்னு சொல்லி நாங்க அதை நம்புறோம். அப்ப இதுல நம்பும் போது நாங்கள் வந்து சின்ன சின்ன தவறுகள் எங்கேயா நடந்திருக்கலாம். ஆனா நீங்க அதை வந்து வெளியில கொண்டு வரலாம். அது வந்து நீங்க இல்லாட்டி கொண்டு வராம சும்மா முழுமையாக நம்புறது வந்து ஒரு மிகப்பெரிய பிழையான ஒரு விஷயமாக நான் கருதுறேன். அப்ப இறுதியாக நாங்கள் என்ன செய்யலாம், இனி என்ன செய்யலாம் என்று சொல்லி பார்த்தோம்னு சொன்னா, மெயினாக வைத்தியர்கள், சுகாதார உத்தியோகத்தர்கள் எல்லோரும் நிறைய மாற வேண்டி இருக்கு, நிறைய மாறணும். வைத்தியர்கள் வந்து புது வைத்தியர்கள், அப்ப எங்களுக்கு வந்து ரோல் மாடல்ஸ் ஆயிருக்கிற வைத்தியர்கள் போன்ற வைத்தியர்கள் இனி கிடைப்பது மிக அரிது. இன்னொரு சிவகுமாரன் சேரையோ, இன்னொரு ஆனந்தராஜா சேரையோ, இன்னொரு கௌரி மேடத்தையோ, இன்னொரு நாகேந்திரா மேடத்தையோ வந்து நாங்கள் காண்பது அரிதுன்னு சொல்லி எங்களுக்கு விளங்குது. ஏன்னு சொன்னா இப்ப வர்ற வைத்தியர்கள் வந்து இந்த ஃபேஸ்புக் போராளிகள் என்ற சகோதரர்கள், ஃபேஸ்புக் போராளிகள் என்ற புத்திரர்கள், தமன்னா பார்க்கறதுக்கு பனையில் ஏறுகின்ற ஆட்கள் என்ற உறவினர்களாகத்தான் இந்த ஜெனரேஷன் இந்த இது இருக்கிறார்கள். அப்ப இவர்கள்ட்ட நாங்கள் வந்து நாங்கள் ஓரளவுக்கு மேல் எதிர்பார்க்கிறது தவறுன்னு நான் எனக்கு தெரியும். ஆனா ஐடியலான அர்ப்பணிப்புள்ள வைத்தியர்கள் வந்து இன்னும் உருவாகணும்னு சொல்லி நாங்கள் எதிர்பார்க்கிறோம். டாக்டர்ஸ் மட்டுமில்லை, பொதுமக்கள் எதிர்பார்க்கிறோம். தாதி உத்தியோகத்தர்கள், நோயாளிகளோட நடக்கிற விதங்கள், மற்ற மைனர் ஸ்டாஃப்னு சொல்றது சாதாரண உத்தியோகத்தர்கள் வந்து நடக்கிற விதங்கள் எல்லாருமே செக்யூரிட்டி கார்டுல இருந்து எல்லாருமே மிக சிறு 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 தவறுகளை விட்டு கொண்டு வரோம். அது பல்வேறு மனக்கசப்புகளை வந்து உருவாகி கொண்டிருக்கோம். அப்ப எல்லாருமே மாறணும் என்றதுதான் எங்களுடைய எல்லாருடைய அவாவும். மற்றது வந்து ஊடகங்கள் வந்து நாங்கள் எதிர்பார்க்கிறோம் கொஞ்சம் பொறுப்பு தன்மையோட இந்த சமூகத்துக்கு நன்மை பயக்கிற மாதிரி வந்து மாறணும்னு சொல்லி எதிர்பார்க்கிறோம். மெயினா வந்து இந்த சில பேர் இப்போ ஊடகங்கள் என்று சொல்லி நிறைய பேர் இருக்கணும், ஃப்ரீலான்சர்ஸ் இருக்கணும். அவர்கள் சில பேர் நார்மலாகவே சில பிழையான செய்திகளை கொடுத்து கொண்டிருப்பார்கள். அவர்களை பற்றி நாங்கள் உண்மையில கவலைப்படலை. கவலைப்பட்ட ஆட்கள் கொஞ்சம் பேர் இருக்கணும். பிரதானமாக வந்து இந்த தினக்குரல் பத்திரிகை, வைத்தியர்கள், நீங்க வைத்தியர்கள் பற்றி என்ன பிழையா எழுத விரும்பினாலும் நீங்க டக்குன்னு தினக்குரலை கொடுத்தீங்கன்னா முன் பக்கத்துல வரும். அது என்ன பின்னணின்னு சொல்லி நாங்கள் அடுத்த வீடியோல பார்ப்போம். மற்றது வந்து ஆர்ஜே லோஷன் வந்து நாங்கள் அவருடைய இதில் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். நாங்கள் அப்ப அவர் அன்றைக்கு இரவு வந்து ஒரு பக்க சார்பாக வந்து சில செய்திகளையும் தங்களுடைய யூடியூப் வியூவர்ஸுக்காக செய்தார்கள். சந்துரு மேனகாண்ட வீடியோ வந்து நாங்கள் ரசிச்சு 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 ரெண்டாம் தரம் நாங்கள் பார்க்குற ஒரு வீடியோ. அவர் வந்து அன்று இரவு அங்கிருந்து அவசர அவசரமாக வந்து வைத்தியசாலைகளை புகுந்து வைத்தியர்களை குற்றஞ்சாட்டுற பக்கத்தை மட்டுமே எடுத்தாரு கூட பிரசுரித்தாரே ஒழிய ஒரு கணம் கூட யோசிக்க இல்லை. அங்க வேறு ஒரு வைத்தியர்களையோ பிராந்திய சுகாதார பணிப்பாளையோ மாகாண சுகாதார பணிப்பாளையோ மற்ற பக்க கதையை கேட்கறதுக்கு அவர்கள் அந்த நேரத்துல ரெடி இல்லை. ஏன்னு சொன்னா அவர்களுக்கு தேவைப்பட்டது மீடியா கவரேஜ். அப்ப கனவேற இனம் காட்டுறதுக்கு வந்து இது ஒரு நல்ல இதா இருந்தது. மற்றும் பத்திரிகைகள் எங்களுக்கு உதயன் பத்திரிகையோ வலம்புரி பத்திரிகையோ சில மீடியாக்களோ வந்து பெரிய அளவுல முன்னுரிமை கொடுக்க இல்லை எங்கட பக்கத்து நியாயங்களுக்கு வந்து இந்த ஒரு சனத்திரளுண்ட இதுல வந்து எங்களுக்கு வந்து அதுல வந்து சனத்திரளோடைய அவர்களும் சனத்திரளோடு அடிபட்டு போனார்கள்.